வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். கார்டிலா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனம் வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனம் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான கனடிய தூதுவர் டேவிட் மெகினனுக்கும் Tamil தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றிருக்கிறது. Tamil மக்களுக்கான தீர்வு திட்டம் குறித்து கலந்துரையாடுவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த சந்திப்பில் தாம் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்ததை அடுத்து Tamil தேசிய மக்கள் முன்னணி மற்றும் ஜனநாயக Tamil தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகள் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி சந்தித்து தீர்வு திட்டம் தொடர்பில் ஆராய இருக்கின்றன. ஒற்றியாட்சி முறைமையே இனப்பிரச்சனையாக அடிப்படை காரணமாக விளங்குவதாகவும், எனவே தம்மால் ஒருபோதும் ஒற்றியாட்சி முறைமையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கனடிய உயர்மட்ட பிரதிநிதி மேரி லூயிஸ் ஹனனிடம் கூட்டாக சுட்டிக்காட்டியுள்ள Tamil தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிகள் தாம் கோரி நிற்கும் சமஷ்டி தீர்வை பெற்றுக் கொள்வதற்கு அவசியமான வலுவான அழுத்தங்களை Canada பிரயோகிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். கிளீன் Sri Lanka வெற்றிகரமான திட்டம் என்றும் அதனூடாக அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழரசுக் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்தார். பயங்கரவாத தடை சட்டம் வெகு விரைவில் நீக்கப்படும் என்று ஜனாதிபதி மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். இந்த சட்டத்தை ரத்து செய்வது தொடர்பிலும் மாற்றீடு சட்ட உருவாக்கம் தொடர்பிலும் ஆராய்வதற்கு அமைச்சரவை உபகுழு நியமிக்கப்பட்டுள்ளது. உபகுழுவின் பரிந்துரைக்கு அமைய உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த சட்டத்தின் பாரதூரத்தை நாங்கள் நன்கு அறிவோம். ஆகவே சட்டத்தை நிச்சயம் ரத்து செய்வோம் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் வடகல குறிப்பிடுகிறார். அரசாங்கத்தின் பொறிமுறைகளை அரிசி ஆலை உரிமையாளர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அரிசி ஆலைகள் ராணுவத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. மக்கள் விடுதலை முன்னணியின் பிரதான அலுவலகத்தில் ஐக்கிய அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் அவர்களுக்கும் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கும் இடையில் நேற்று முற்பகல் சந்திப்பொன்று இடம்பெற்றிருக்கிறது. அம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு அருகில் சீனாவின் சினோபெக் நிறுவனம் நிர்மாணிக்க உள்ள எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தின் மூலம் உள்ளூர் சந்தைக்கு வெளியிடப்படும் எரிபொருளின் சதவீதம் குறித்து உடன்பாடு ஒன்றை எட்டுவதற்கு சுமார் ஒரு மாதம் ஆகும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜிதகரத் தெரிவித்திருக்கிறார்.
தேங்காய் சார்ந்த பொருட்கள் உற்பத்திக்கு குறைந்தபட்சம் நூறு மில்லியன் தேங்காய்களை உடனடியாக இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் சந்தையில் ஒரு தேங்காயின் விலை இருநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் முன்னூறு ரூபாய் வரை அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக இலங்கை தென்னை கைத்தொழில் சம்மேளனத்தின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக லங்க சதோச நிறுவனம் தெரிவித்துள்ளது. மலையக மக்களுக்கான வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு நாலாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது வீடுகள் கட்டப்படும் என்று பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த விஜயரட்ன தெரிவித்திருக்கிறார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பான வழக்குகளிலிருந்து விடுவிக்கப்பட்டிருந்த முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கேமசிறி பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் காவல்துறை மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர் ஆகியோருக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு Colombo மேல் நீதிமன்றில் நேற்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. அரச நிதியை துஷ்பிரயோகம் செய்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்சன யாப்பாவும் அவரது மனைவியும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் நேற்று கைது செய்யப்பட்டார்கள். தேர்தல் கணக்கறிக்கை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் உட்பட ஒன்பது பேர் மீதான விசாரணைகளை யாழ்ப்பாண போலீசார் தற்போது ஆரம்பித்திருக்கிறார்கள். பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியாவின் பணிப்புரையின் கீழ் இலங்கை ரீதியில் கடந்த பன்னெண்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளின் போது நீதிமன்றினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்தார்கள். இரண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் பணத்தை கையூட்டலாக பெற்ற குற்றச்சாட்டில் தொழில் திணைக்கள அதிகாரி ஒருவரை கையூட்டலுக்கு எதிரான விசாரணை ஆணைக்குழுவினர் கைது செய்துள்ளார்கள். யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் பதினான்கு வயதான மாணவியை துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கிய குற்றச்சாட்டில் ஐம்பத்தி இரண்டு வயதான ஆசிரியர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். புறக்கோட்டை கதிரேசன் தெருவில் சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம்கள் மற்றும் அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்யும் கடைகள் உரிமம் இல்லாமல் சட்டவிரோத மருந்துகள் மற்றும் சருமத்தை வெண்மையாக்கும் பொருட்களை விற்பனை செய்த கடைகள் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் சிறப்பு சோதனை பிரிவால் நேற்று சோதனை செய்யப்பட்டு கைப்பற்றப்பட்ட பொருட்கள் எதிர்கால சட்ட நடவடிக்கைகளுக்காக நுகர்வோர் விவகார அதிகாரிகளால் எடுத்து செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் சில இடங்களில் இன்று மாலை அல்லது இரவில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. ஐம்பத்தி ஆறு பாரிய நீர்த்தேக்கங்கள் தொடர்ந்து வான்பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளை விரைவில் வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது தெரிவித்தார். பாடசாலை மாணவிகள் மத்தியில் மனநோய் பாதிப்பு அதிகரித்துள்ளதாக கண்டி தேசிய வைத்தியசாலையின் விசேட வைத்தியர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சி நாளை முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை இடம்பெறும் என்று ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இலங்கையின் பாராளுமன்ற வரலாற்றில் முதன்முறையாக தைப்பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த நிகழ்வு நாளை பாராளுமன்றத்தில் நடைபெறுகிறது.
Colombo செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி ரெண்டு கரட் தங்கம் ஒரு பவுன் ஒரு லட்சத்தி தொன்னூற்றி எண்ணாயிரத்தி ஐநூறு ரூபாவாகவும் இருபத்தி ரெண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி பதினோரு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் அசாம் சட்டப்பேரவையின் வரவு செலவு திட்ட கூட்டத்தொடர் பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் என்று அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை திரும்பப் பெறுவது தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடியுடனான ஆலோசனைக்கு பிறகு அதிகாரப்பூர்வ முடிவு அறிவிக்கப்படும் என்று மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவில் பொது சுகாதார சேவைகள் மேம்பாட்டுக்கான தேசிய சுகாதார இயக்கத்தை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீடிக்க மத்திய அமைச்சரவை நேற்று ஒப்புதல் வழங்கியுள்ளது. ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தில் இரும்பு பயன்படுத்தப்பட்டது ஆய்வின் முடிவில் தெரிய வந்ததாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். காஷ்மீரின் எல்லையோர மாவட்டமான ரஜோரியின் பதால் கிராமம் கடந்த சில நாட்களாக நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி வருகிறது. அந்த கிராமத்தைச் சேர்ந்த மூன்று குடும்பங்களில் அடுத்தடுத்து மர்மமான முறையில் இறப்பு நிகழ்ந்து வருகிறது. கடந்த டிசம்பர் ஏழாம் தேதி முதல் கடந்த பத்தொன்பதாம் தேதி வரை ஒருவர் பின் ஒருவராக அந்த குடும்பத்தில் பதினேழு பேர் உயிரிழந்து விட்டார்கள். மகாராஷ்டிராவில் யல்கன் மாவட்டத்தில் நேற்று மாலை தொடர்ந்து மோதி குறைந்தது பதிமூன்று பேர் உயிரிழந்தார்கள், ஏழு பேர் காயமடைந்துள்ளார்கள். ஹைதராபாத்தில் மனைவியை கொலை செய்து உடலை துண்டு துண்டாக வெட்டி அதை பிரஷர் குக்கரில் வைத்து சமைத்ததை அவரது கணவர் ஒப்புக்கொண்டுள்ளார். டெல்லியில் இன்று காலை அடர் பனிமூட்டம் காரணமாக விமான பயண அட்டவணை பாதிக்கப்பட்டது. இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் பல விமானங்கள் தாமதமாக வந்தது. இதனால் பயணிகள் பெரும் அவதிக்குள்ளாகினார்கள். பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள இந்தியா பாகிஸ்தான் எல்லை அருகே இரண்டு ஆளில்லா விமானம் எல்லை பாதுகாப்பு படையினரால் மீட்கப்பட்டுள்ளது. மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், தொழிலதிபர் ரத்தன் டாடா ஆகியோரின் பெயர்கள் இந்த ஆண்டுக்கான பாரத ரத்னா விருது பட்டியலில் முதன்மையாக இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ககன்யான் திட்டத்தில் வீரர்கள் தங்கும் அறை எனப்படும் திரவ உந்துவிசை அமைப்புடன் கூடிய குரு மாட்யூல் தயாராக இருப்பதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. கர்நாடக மாநிலத்தில் வீடு, ஹோட்டல், திருமண மண்டபம், பொது இடங்களில் வீணாகும் உணவுகளை சேமிக்க மாநில அரசின் சார்பில் உணவு சேமிப்பு வசதி ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை விடப்பட்டிருக்கிறது. Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை மாற்றமின்றி ஒரு சவரன் அறுபதினாயிரத்தி இருநூறு ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆவணத்தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் ஈராக் நாடாளுமன்றத்தில் பெண் குழந்தைகளின் திருமண வயதை ஒன்பதாக குறைத்து குழந்தை திருமண சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அமெரிக்காவில் பிறந்ததன் அடிப்படையில் வழங்கப்படும் குடியுரிமையை ரத்து செய்து அந்த நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பிறப்பித்த அரசாணைக்கு எதிராக குடியரசுக் கட்சி ஆட்சி செய்யும் அந்த நாட்டின் இருபத்தி இரண்டு மாகாண அரசுகள் வழக்கு பதிவு செய்திருக்கின்றன.
அமெரிக்காவில் பிறப்புரிமை அடிப்படையில் வெளிநாட்டவருக்கு குடியுரிமை வழங்கப்படாது என்ற அதிபர் டிரம்பின் உத்தரவுக்கு இந்திய வம்சாவளி அமெரிக்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். தென்கொரியாவில் தடுப்பு காவலில் இருக்கும் அதிபர் யோன் சுக் யோல் மீது அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தியது கிளர்ச்சியை தூண்டிவிட்டது முதலிய குற்றச்சாட்டுகளை பதிவு செய்ய வேண்டும் என்று ஊழல் புலனாய்வு அலுவலகம் பரிந்துரைத்துள்ளது. Germany யின் பூங்கா ஒன்றில் இருவர் கத்திக்குத்து தாக்குதலில் பலியான சம்பவத்தை தொடர்ந்து ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்த ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். Germany யின் அஸ்காபென்பர்க் நகரத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஜப்பானின் நாகோனா தொடருந்து நிலையத்துக்கு வெளியே நடந்த கத்திக்குத்து சம்பவத்தில் ஒருவர் இறந்தார், இருவர் காயமுற்றுள்ளார்கள். அமெரிக்காவின் நாஸ்வில் பகுதியில் பாடசாலை ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் இரண்டு மாணவர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். டெஸ்லா நிறுவனம் எதிர்வரும் பிப்ரவரி முதலாம் தேதி முதல் கனடிய சந்தையில் கார்களின் விலையை உயர்த்துவதாக அறிவித்துள்ளது. இது நுகர்வோரை கணிசமாக பாதிப்படைய செய்யும் என்ற அறிவிப்பாக வந்திருக்கிறது. அமெரிக்காவில் பனிப்புயல் காரணமாக ஏற்பட்ட விபத்துகளில் சிக்கி பத்து பேர் பலியாகினார்கள். மூன்று கோடி மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் நகருக்கு அருகே ஏற்பட்டுள்ள புதிய காட்டுத்தீ சம்பவத்தில் சுமார் எண்ணாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பு மேலும் சேதமடைந்திருக்கிறது. ஜப்பானின் புகுஷிமா பகுதியை இன்று ஐந்து தசம் இரண்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உலுக்கியுள்ளது. பிலிப்பைன்ஸை இன்று ஐந்து தசம் ஒன்பது ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உலுக்கியுள்ளது. தென்கிழக்கு ஆசியாவில் திருமண சமத்துவத்தை அங்கீகரித்த முதல் நாடான தாய்லாந்து முழுவதும் நூற்றுக்கணக்கான ஓரின சேர்க்கை தம்பதிகள் இன்று திருமணம் செய்து கொண்டார்கள். விளையாட்டுச் செய்திகளில் சர்வதேச இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டிகளில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய பந்து வீச்சாளர் என்ற சாதனையை அர்ஷ்தீப் சிங் தன்வசப்படுத்தியிருக்கிறார். கோலாலம்பூரில் நடைபெற்று வரும் இரண்டாவது சர்வதேச கிரிக்கெட் சபையின் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண அத்தியாயத்தில் ஏ குழுவில் தோல்வியடையாமல் உள்ள இலங்கையும் நடப்பு சாம்பியன் இந்தியாவும் தமது கடைசி லீக் போட்டியில் ஒன்றையொன்று இன்று எதிர்த்தாடுகின்றன. இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டியில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரில் ஒன்றுக்கு சைபர் என்ற கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. முன்னாள் ஆஸ்திரேலிய வீரர் மைக்கேல் கிளார்க் வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றதாக கிரிக்கெட் Australia அறிவித்திருக்கிறது. நெதர்லாந்தில் நடைபெறும் டாடா ஸ்டீல் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியின் நான்காவது சுற்றில் வெற்றி பெற்ற இந்தியாவின் ஆர் பிரக்ஞானந்தா முன்னிலை பெற்றிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி பத்து ரூபா முப்பத்தி ஒரு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஒன்பது ரூபா தொன்னூற்றி ஆறு சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி எட்டு ரூபாய் இருபது சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் முப்பத்தி எட்டு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் இருபது சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஆறு ரூபாய் நாற்பத்தி ஆறு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஏழு ரூபாய் இருபத்தி ஒரு சதம், இந்திய பிரமதியில் அறுபது ரூபாய் பத்து சதம்.
கேட்டது TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கு அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். கார்லா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனம் வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனம் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.